நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் சன்செட் செய்திகளுடன். தெஹியோவிட்டா தபேகம பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது ஐஸ் போதைப் பொருளும் ஆயுதங்களையும் வைத்திருந்த இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெஹியோவிட்டா போலீசார் தெரிவித்தனர். வீதி சோதனையின் போது குறித்த நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் சந்தேக நபர் ஒருவரிடம் வீட்டிலிருந்து வேட்டையாடக்கூடிய 6 வாள்கள், அவரால் தயாரிக்கப்பட்ட 3 வாள்கள், வாள் தயாரிக்கும் வெள்ளை இரும்பு தகடுகள், இரும்பு வெட்டும் இயந்திரம், 2 தடை செய்யப்பட்ட கத்திகள் மற்றும் வாள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் ஏராளமான உபகரணங்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. அல்கோட மற்றும் முருதொட்டுவ பிரதேசத்தை சேர்ந்த 21 வயதுடைய இரு இளைஞர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை தெஹியோவிட்டா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வருங்காலங்களில் எல்லா துறைகளிலும் ரோபோக்களின் ஆதிக்கம் அதிகரிக்கும் என்ற கருத்து நிலவுகின்றது. எந்திரங்களின் பயன்பாடு ஏற்கனவே உள்ள நிலையில் மனித சிந்தனை கொண்ட ரோபோக்கள் உருவாக்கும் முயற்சியும் உள்ளது. நாய் உருவம் கொண்ட ரோபோக்கள் வீட்டு வேலைகள் மட்டுமன்றி இராணுவத்திலும் மேலை நாடுகள் பயன்படுத்துகின்றன. இந்த நிலையில் ஜப்பானின் வாலிபர் ஒருவர் இந்த ரோபோ நாயை அண்மையில் வாங்கி பூங்காவில் இயக்கி பார்த்தார். அப்போது தான் அங்கே எஜமான்களுடன் வந்திருந்த செல்லப்பிராணி நாய்கள் ரோபோ நாயை பார்த்து குரைத்தன. அதன் பின்னர் அதனிடம் இருந்து ஓடி விலகி தெரிந்தன. இது தொடர்பான வீடியோ காட்சி இணையத்தில் வெளியாகி பார்வையாளர்களை அள்ளி வருகிறது. நாய்கள் ஓடுவது போல எந்திர மனிதர்களும் மனித இனம் பயப்படும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதான கருத்துக்களை பதிவிட்டுள்ளனர். லெபனானின் பாதுகாப்பு நிலைமை தற்போது ஸ்திரமாக்கப்பட்டிருப்பதாக வெளியுறவு அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளதோடு லெபனானில் வசிக்கும் இலங்கையருக்கு பாதிப்பு இல்லை என வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பெய்ரூட் கண்டி இலங்கை தூதரகம், இலங்கை சங்கம் மற்றும் இலங்கையர் தூதரகத்தில் பதிவு செய்துள்ளனர். தூதுவர் கபில ஜெயவீர உள்ளிட்ட இலங்கை தூதரக அதிகாரிகள் இலங்கையருக்கு தேவையான உதவிகளை வழங்கி வருகின்றனர். தொலைந்து போன பல இலங்கையர்கள் மற்றும் தூதரகத்தின் தங்குமிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் தவிர எந்த ஒரு இலங்கையருக்கும் பாரிய அளவில் பாதிப்பு ஏற்படவில்லை என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. வாதுவை பொகத்திரமுள்ள கடற்கரை பகுதியில் நிர்வாண நிலையில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக வாதுவை போலீசார் தெரிவித்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். 60 முதல் 65 வயது மதிக்கத்தக்கவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலத்தில் காயங்கள் காணப்படுவதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ரம்புக்கணை கப்பல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மது அருந்திக் கொண்டிருந்த இருவருக்கிடையில் ஏற்பட்ட முரண்பாட்டில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக ரம்புக்கணை போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் நேற்று வியாழக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. கொடவெல்ல பிரதேசத்தை சேர்ந்த 39 வயதுடைய நபரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, ரம்புக்கணை கப்பல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் இரு நபர்கள் இணைந்து மது அருந்திக் கொண்டிருந்தனர். இதன்போது இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாடு எல்லை மீறியதில் சந்தேக நபர் கொலை செய்யப்பட்ட நபரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளார். பின்னர் காயமடைந்தவர் தலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து கொடவெல்ல பிரதேசத்தை சேர்ந்த 33 வயதுடைய சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ரம்புக்கணை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒருபோதும் விடுபாட்டுரிமையை கோரவில்லை என ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம் தனுஷ்க ரமநாயக்கா தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி விடுபாட்டு உரிமையை கோர வேண்டிய அவசியமில்லை. அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பது போல முன்னாள் ஜனாதிபதி ஒருபோதும் விடுபாட்டு உரிமையை கோரவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் நீதித்துறையில் சுதந்திரம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. எந்த சம்பவம் தொடர்பிலும் நீதி வழங்குவதற்கு எந்த தடையும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அவ்வேளை விடுபாட்டுரிமை காணப்பட்டதால் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி குறித்த விசாரணையை உரிய முறையில் இடம்பெறவில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளதை அவர் நிராகரித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சரின் கருத்து தவறானவை. பொதுமக்கள் தவறாக வழிநடத்தப்படுவதை தவிர்ப்பதற்காக இது குறித்து தெளிவுபடுத்தல் அவசியம் என ஜனாதிபதியின் முன்னாள் ஊடக பிரிவின் பணிப்பாளர் நாயகம் தனுஷ்க ரமநாயக்கா தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மகாவிலட்சிய பகுதியில் இளம் குடும்பம் ஒன்று யானைகளுக்கு அஞ்சி மரத்தில் வீடு கட்டி வாழ்ந்து வருகின்றனர். இந்த வீட்டில் கணவன், மனைவி மற்றும் 2 பிள்ளைகள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த வீட்டின் உரிமையாளர் இது தொடர்பில் தெரிவிக்கையில், போதுமான வாழ்வாதாரம் இல்லாத காரணத்தினால் நிரந்தர வீடு ஒன்றை கட்ட முடியாமல் இவ்வாறு மரத்தில் வீடு கட்டி வாழ்ந்து வருகின்றோம். பணம் இல்லாத காரணத்தினால் அன்றாட வாழ்க்கையையும் நடத்தி செல்வதற்கு மிகவும் சிரமமாக உள்ளது. இந்த வீட்டில் நானும் எனது மனைவியும் 2 பிள்ளைகளும் ஒன்றாக வாழ்ந்து வருகின்றோம். எனது மூத்த மகள் 18 வயதுடையவர் என்பதுடன் இளைய மகன் 5 வயதுடையவர் ஆவார். எனது மூத்த மகள் பாடசாலையில் கல்வி கற்று வருகின்றார். நான் கூலி வேலை செய்து எனது குடும்பத்தை நடத்தி வருகின்றேன். நாங்கள் இதற்கு முன்னர் ரத்னபுரியில் உள்ள எமது உறவினர் வீட்டில் வாழ்ந்து வந்தோம். பின்னர் உறவினர்களுடன் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக மகாவிலட்சிய பகுதிக்கு சென்றோம். அந்த பகுதியில் வசிக்கும் நபர் ஒருவர் எங்கள் மீது இரக்கப்பட்ட காணி ஒன்றை வழங்கினார். அந்த காணி விவசாய நடவடிக்கைக்கு சொந்தமானது என தெரிவித்து பிரதேச மக்கள் தகராறில் ஈடுபட்டனர். பின்னர் மகாவிலட்சிய பிரதேச செயலாளரின் தலையீட்டில் அந்த காணி உத்தியோகபூர்வமாக எங்களுக்கு வழங்கப்பட்டது.
காணியொன்றில் அறை ஒன்றை கட்டுவதற்கு அத்திவாரம் இட்டோம். ஆனால் போதுமான பணம் இல்லாத காரணத்தால் அறை கட்டும் பணி இடைநிறுத்தப்பட்டது. பின்னர் யானைகளின் அச்சுறுத்தல் காரணமாக இந்த மரத்தில் வீடு கட்டி வாழ்ந்து வருகின்றோம். நாங்கள் பெரிதாக எதுவும் எதிர்பார்க்கவில்லை. நாங்கள் வாழ்வதற்கு 2 அறைகளை கட்டித்தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள் சிலர் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைவதற்கு விருப்பம் வெளியிட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கெஸ்பாவ தொகுதி அமைப்பாளர் சட்டத்தரணி கீர்த்தி உடவத்தை இதனை தெரிவித்துள்ளார். முன்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருக்கு ஆதரவளித்த இந்த குழுவினர் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயற்படுவதற்கு விருப்பம் வெளியிட்டுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். எங்களின் முன்னைய தீர்மானம் தவறானது என்பதை நாங்கள் தற்போது உணர்கின்றோம். நாங்கள் தற்போது தேசிய மக்கள் சக்தியின் உதவியை கோருகின்றோம். உள்ளூராட்சி அளவில் எங்களுக்கு தலைமைத்துவம் உள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைகளை எங்களால் நடைமுறைப்படுத்த முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதற்கமைய காலப்பகுதி வரை 39,698 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மேல் மாகாணத்தில் கொழும்பு, களுத்துறை மற்றும் கம்பஹா மாவட்டங்களில் தற்போது 16,766 நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளது இம்மாகாணத்திலேயே ஆகும். மேலும் வடமாகாணத்தில் யாழ் மாவட்டத்தில் 4,792 நோயாளர்களும், மத்திய மாகாணம் கண்டி மாவட்டத்தில் 4,091 நோயாளர்களும், சப்ரகமுவ மாகாணம் கேகாலை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களில் 4,012 நோயாளர்களும் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் இவ்வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 19 டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளன. கர்நாடகாவில் பழைய என்ஜின் ஆயிலை குடித்து உயிர் வாழும் நபர் குறித்த தகவல் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக மாநிலம் சித்ரதுர்கா பகுதியை சேர்ந்தவர் குமார், 40 வயதுடையவர். தாய் தந்தை யாரென்ற தெரியாத நிலையில் திருமணமும் ஆகாமல் கடந்த 24 ஆண்டுகளாக பழைய வாகன என்ஜின் ஆயிலை ஆகாரமாக கொண்டு உயிர் வாழ்வதாக தெரிவிக்கின்றார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தாலுகா அலுவலக வளாகத்தில் கருப்பு நிறத்தில் என்ஜின் ஆயிலை குடித்து வந்த குமாரை பலரும் சூழ்ந்து கொண்டு ஆச்சரியமாக பார்த்தனர். இது குறித்து குமாரிடம் விசாரித்ததில் கட்டிட தொழில் செய்து வந்து கூலி கொடுக்காததால் பசிக்காக என்ஜின் ஆயிலை குடித்ததாகவும் அதனை பழக்கப்படுத்திக் கொண்டதாகவும் கூறுகிறார். கடந்த 24 ஆண்டுகளாக என்ஜின் ஆயில் அவ்வப்போது காகிதங்கள், டீ, காஃபி ஆகியவற்றை குடிப்பதாகவும் நாளொன்றுக்கு 5 லிட்டர் வரையான வாகன பழுது பார்க்கும் நிலையங்களில் பணமின்றி பழைய என்ஜின் ஆயில்களை வாங்கி குடிப்பதாகவும் இதனால் தனக்கு எவ்வித உடல் உபாதையும் இல்லை என்றார்.
மட்டக்களப்பு இதயபுர பகுதியில் விவசாய காணியொன்றில் சந்தேகமான முறையில் கீழே விழுந்து ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் களுதாவளை களவாஞ்சிக்குடி பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடையவர் ஆவார். சந்தேக நபர் முன்னதாக மனைவியை கொலை செய்த சம்பவத்துடன் தேடப்பட்டு வருபவர் எனவும் சில நாட்களுக்கு முன்னர் போலீசாரின் விசாரணையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. தற்போது சடலம் பிரேத பரிசோதனைக்காக திருகோணமலை மருத்துவமனையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரநாயக்க கந்துன வீதியில் நேற்றைய தினம் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானது. குறித்த பேருந்து சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி மரத்தில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் பேருந்தின் சாரதி காயமடைந்தார். இந்த விபத்து ஏற்படும் போது பேருந்தில் சாரதி மாத்திரமே காணப்பட்டதாக தெரிய வருகிறது. அமெரிக்க டாலரின் விற்பனை பெறுமதி நேற்றைய தினம் ஒப்பிடுகையில் இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 289 ரூபாய் 49 சதமாகவும் விற்பனை பெறுமதி 298 ரூபாய் 49 சதமாக பதிவாகியுள்ளது. இதேவேளை இலங்கை மத்திய வங்கி இன்று வெளியிட்டுள்ள நாணய மாற்று விகிதங்களில் முழுமையான உத்தியோகபூர்வ அறிக்கை இதுவாகும்.